ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு ஏற்பட போகுது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். டிசம்பர் 16ஆம் தேதியோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்த்திகை முடிந்து மார்கழி பிறக்குது. ஸோ தமிழ் மாதங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு மாதத்துக்குமே தனித்துவமான சிறப்புகளானது இருக்குது. அதில் மார்கழி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு மாதம், ஆன்மீக மாதம் அப்படின்னு இந்த மார்கழியை சொல்லுவாங்க. எப்படி ஆடி மாதத்தை ஆன்மீக மாதம் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் மார்கழியும். இந்த மார்கழியில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வாசல் தெளித்து கோலமிட்டு தீபம் ஏற்றி பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு செல்வ செழிப்புகளானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது காலகாலமாக பின்பற்றிட்டு வரக்கூடிய ஒரு வழக்கமும் கூட. அதோடு பார்த்திங்கன்னா பெருமாள் கோவில்கள்லாம் பஜனைகள்லாம் செய்வாங்க. ஸோ அதில் ஈடுபாடு எடுத்துக்கும் பொழுது நமக்கு இன்னுமே நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். திருமண தடை இருக்கக்கூடியவங்க, குழந்தை பாக்கிய தடை இருக்கக்கூடியவங்க, மேலும் செல்வ செழிப்புகள் வேணும், வறுமை நீங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த டைமில் பெருமாளை வழிபாடுகள் செய்கிறது உண்டு. ஸோ உங்களுக்கு மார்கழியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி செய்கிறதுனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் நன்மைகளை அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா அது என்ன அப்படின்றதையும் ஷேர் பண்ணுங்கள். இது புதுசாக முயற்சி எடுக்கக்கூடியவங்களுக்கு ரொம்பவே ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன பலன்களை எல்லாம் மிதுன ராசி என்பர்கள் இந்த டிசம்பர் 15க்கு அப்புறமா அடைய போகிறீங்க, டிசம்பர் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க எங்கேயும். ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்திவாரம் போடுற ஒரு மாதம் மாதிரி 2026 உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம புத்தாண்டு பலன்களையும் பார்க்க இருக்கோம். அது நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். பதிவெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். உடனுக்குடன் நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். ஸோ மிதுனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாத காலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி அடுத்தடுத்த வரக்கூடிய மாதங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் காத்துட்ருக்குன்னு சொல்லணும். இந்த காலகட்டங்கள் அப்படின்றது இந்த வருடத்தினுடைய இறுதி அத்தியாயம் அப்படின்னு சொல்லலாம். இறுதி கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா புத்தாண்டை தான் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனாலுமே இந்த டிசம்பரில் ஒரு சில கிரகநிலைகளுடைய தாக்கத்தால் ஒரு சில சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும். அது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நல்லதாகவும் இருக்கும், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு கெட்டதாகவும் இருக்கும். ஆனால் இந்த டிசம்பரை பொறுத்த வரைக்கும் சூரியன், செவ்வாய் இந்த கிரகங்கள் எல்லாமே 9வது வீட்டில் தான் பயணிக்க போகிறாங்க சனியுடைய பார்வையில். ஸோ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு சிக்கலான ஒரு நேரம்தான். ஆனால் அதை தாண்டி மற்றபடி எல்லாமே நல்லாவே இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆல்ரெடி வக்ரம் அடைந்துட்டார். வக்ரம் அடைந்த குரு இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறாரு.
இன்னும் இவர் 3 மாதத்துக்கு இந்த ராசியில் தான் இருப்பார். ஸோ அப்படிங்கும் பொழுது நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்துகிறாரு. அதில் மிதுன ராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல மாற்றத்தை வந்து பார்க்க இருக்கீங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் 15க்கு அப்புறமா கொஞ்சம் வந்து கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். ஏன்னா சூரியன் செவ்வாய் 2 கிரகங்களுமே வந்து நேரடியாக உங்கள் ராசியை வந்து பார்க்க போகிறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ராசியும் லக்கணத்தையும் குரு வேற வக்கரமாக வந்து பார்க்குறாரு. ஸோ உங்களுடைய ராசி லக்கணத்தில் தான் குரு வக்கரமாகவும் இருக்கிறாரு. அப்படிங்கும் பொழுது இது வந்து ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதனால் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகள்லாம் வந்து வரும். தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. குடும்பத்துக்குள்ளேயே சண்டைகள் வரும், சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உறவுகளுக்கிடையே பார்த்தீங்கன்னா பிரிவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு ஏற்படும். மனசில் சஞ்சலங்கள் உருவாகும், கவலைகள் உருவாகும், பணி சுமையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். வேலை வந்து முடிக்கிற மாதிரியே தெரியவே தெரியாது, ஒன்று மாற்றி ஒன்று உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இந்த டைமில் உங்களுக்கு இருக்குது. அதே உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இது தொடர்பாக நீங்கள் வெளியூரோ வெளிநாடோ போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான அமைப்பு இருக்குது. அதன் மூலமாக நீங்கள் வெளியில் போகக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் குடும்பத்தை விட்டு கொஞ்ச காலம் வந்து நீங்கள் பிரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வேலை விஷயமாக இருக்கலாம், கல்வி ரீதியாக இருக்கலாம், இல்லைனா ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் குடும்பத்தை விட்டு இப்போ வெளியில் போயிருக்கிற மாதிரி இருக்கும். பணமும் அப்படி தான். பணம் கொடுக்கல் வாங்கலெல்லாம் உங்களுக்கு நிறைய சிக்கல் இருக்கும் இந்த டைமில். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா யாரையுமே நம்பி பணத்தை வந்து கொடுக்காதீங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கவனமாக இருக்கணும். அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள், முயற்சிகள் எதுவுமே இந்த டைமில் நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் எதை செஞ்சாலுமே அது வந்து சீக்கிரம் முடியாது, இழுபறியாக தான் இருக்கும். ஸோ புதிய முயற்சிகளும் கூட இந்த டிசம்பர் 15க்கு அப்புறமா எடுக்க வேண்டாம். ஸோ எல்லாமே வந்து புத்தாண்டு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். இந்த காலகட்டங்களில் புதுவிதமான முயற்சிகளும் சரி, எந்த ஒரு அரசியல் ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, அரசாங்க ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, எதையுமே இப்போதைக்கு செய்யாதீங்க. இந்த இருக்கக்கூடிய நாட்களையும் அப்படியே எப்படி போகுதோ அதே மாதிரி கொண்டு போயிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லது. அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மாற்றங்கள் வரும் அப்படின்னா அது எல்லாமே 2026க்கு அப்புறம் தான். ஸோ இந்த 2026 தான் நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய இடத்துல மிதுனராசினியர்களுக்கு இருக்குது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் அப்படின்றது வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியம். மிதுனராசி நேயர்கள் ஆண்களாக இருந்தீங்கன்னா மனைவியினுடைய ஆரோக்கியமும், இதே பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கணவருடைய ஆரோக்கியமும் பார்த்து கவனிக்கப்படணும். இது மட்டும் இல்லாமல் மிதுனராசி நேயர்களுக்கு ரெண்டாவது குழந்தை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மூளை நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உடல் சூடு அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஏற்கனவே உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னுமே வந்து ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வருதே அப்படின்றதுக்காக அது கம்மியாக தானே இருக்குது, சின்னதாக தானே இருக்குது அப்படின்ற மாதிரி எதையுமே வந்து அலட்சியப்படுத்தாதீங்க. ஏன்னா சின்ன பிரச்சனை தான் உங்களுக்கு நாளடைவில் அது பெரிய பாதிப்புகளை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் மிதுன ராசிக்காரங்க இந்த டிசம்பர் 15க்கு அப்புறமா கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து ஏற்படுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை நீங்கள் முன்னெச்சரிக்கையாக செய்யணுமோ அதெல்லாம் வந்து செய்துக்கோங்க. அதே போல் தொழில் செய்யக்கூடிய கூட்டாளிகள் அவங்களோடலாம் வந்து பார்ட்னரோடு சேர்ந்துலாம் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சொல்லப்போனால் எல்லாத்துலேயும் வந்து ரொம்ப வந்து கரெக்டாக இருங்க. கணக்கு வழக்கெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் மனஸ்தாபங்கள் ஏற்படாத மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்துக்கணும். இல்லை அப்படின்னா பெருசாக பிரச்சனை இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு கூட்டாளி இருக்காங்க அப்படின்னா அவங்களோடய நீங்கள் வேலை செய்யுங்க. கருத்து வேறுபாடுகள் வருது அப்படின்னா அதை சரி பண்ண தான் பார்க்கணும். அதுக்காக அவங்கள விட்டுட்டு நீங்கள் புதுசாக ஒரு கூட்டாளியை தேடி போகாதீங்க. புதிய கூட்டாளியை நீங்கள் நம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஆபத்தானது தான். அதனால் எந்த ஒரு விஷயத்தை இந்த டைமில் செய்யாதீங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்களுக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வீண் விரயம் ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வச்சுருக்கக்கூடிய பணம் செலவாகும். ஸோ அது வீண் செலவாக தான் உங்களுக்கு இப்போதைக்கு தெரியும். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 15க்கு அப்புறமா இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கும். ஆனால் எல்லாமே நல்லா தானே இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு யோசிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப அந்தந்த நேரத்தில் மாறக்கூடியது தான். இருந்தாலும் உங்களுடைய தசாபுத்திகள் சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவான் மூலமாக தான் எல்லா பாதிப்புகளும் வந்து குறைய போகுது. ஸோ 2026 மார்ச்சுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லா டோட்டலாக மாறிடும். ஸோ அதுக்கப்புறமா மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா போதும். இது வரைக்கும் நீங்கள் பொருளாதார ரீதியாக பார்த்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை உடல் ரீதியாக பார்த்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், உறவுகளுக்குள்ளே பார்த்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், உங்களுடைய மனம் சங்கடப்படக்கூடிய அளவுக்கு நடந்த விஷயங்களாக இருக்கட்டும், இப்படி எதுவாக இருந்தாலும் எல்லாமே வந்து குறைய தான் ஆரம்பிக்கும். இந்த டிசம்பரை மட்டும் கடந்துட்டீங்க அப்படின்னா போதும். ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் முழுக்க முழுக்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் தான். அதுக்காக இந்த மாதத்துலலாம் எதுவும் ஏற்படாதா அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த மாதம் தான் உங்களுக்கு வந்து கடைசி. ஸோ இதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்துட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு இப்போ ஏற்படுத்துது. இருந்தாலுமே கூட நீங்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் பாதிப்புகளும் உங்களை வந்து பெருசாக எந்த வகையிலையும் தாக்காமல் இருக்கிறதுக்காக இந்த காலகட்டங்களில் நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். எந்த கடவுளை நீங்கள் இந்த டைமில் வழிபாடு செய்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதையும் இந்த பதிவில் கண்டிப்பாக வந்து கொடுப்போம். அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. ஏன்னா ஒரு சில நேரங்களில் கிரக அமைப்புகள் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையிறதுக்காக எங்கெங்கேயோ தேடி தேடி பெரிய பெரிய ஆலயங்களுக்கு போய் அதிகமாக செலவு பண்ணி பரிகாரங்கள் செய்கிறத விட அன்றாடம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லேயே எளிமையாக செய்யக்கூடிய விஷயங்களாக பார்த்து தான் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதனால் இதை நீங்கள் செய்தாலே போதுமானது தான். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் முயற்சிகள் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புதன்கிழமையை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய ராசிக்கு புதன்கிழமை ரொம்ப ஒரு நல்ல நாள். புதன்கிழமை அன்னைக்கு நரசிம்மரை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதுவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7க்குள்ளே அந்த நரசிம்மருக்கு தேன் வாங்கிட்டு போய் அபிஷேகம் வந்து செய்து வழிபாடு செய்யுங்க. இப்படி தேன் அபிஷேகம் செய்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிக்கும். நன்மைகள் அடுத்தடுத்து உங்களுக்கு பெருக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கரெக்டாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவானது பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எந்த ஒரு பரிகாரத்தையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் தொடர்ந்து வர இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு சேனலோட எப்போதும் இணைந்திருங்க. மறக்காமல் வீடியோ பற்றின கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.